வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அந்த ஊரில் பெரிய கோவில் ஒன்றும் அதன் அருகில் மடம் ஒன்றும் இருந்தது. மடத்தில் சாமியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அந்த மடத்துக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் ஒரு விலை மகள். அவள் வீட்டிற்கு ஆண்கள் அடிக்கடி வந்த வண்ணம் இருப்பார்கள். என்ன இருந்தாலும் நாள்தோறும் மாலையில் அந்த ஊரில் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவாள் இந்த விலை மகள். அந்த கோவில் மடத்தை சேர்ந்த சாமியார் அமர்ந்து அங்கு வரும் மக்களுக்கு உபதேசம் வழங்குவதையும் அமர்ந்து கேட்டு விட்டு செல்வார். அந்த சாமியார் ரொம்பவும் நல்லவர். அந்த வட்டாரத்தில் உள்ள மக்கள் அனைவரும் அவர் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார்கள். அவரும் பொதுமக்களுக்கு தன்னால் முடிந்த அளவு உதவி அந்த ஊர் மக்களுக்கு செய்வார். ஒரு நாள் அவரிடம் அந்த பகுதி மக்கள் வந்து அங்கு இருக்கும் விலை மாத பெண்ணை பற்றி குறை கூறினார்கள். ஒரு நாள் அவரிடம் அந்த பகுதி மக்கள் வந்து அங்கு இருக்கும் விலை மாத பெண்ணை பற்றி குறை கூறினார்கள். அவளால் அங்குள்ள பல குடும்பங்கள் சீரழிவதாகவும் அவளை தாங்கள் தான் நல்வழிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். மக்களின் வேண்டுகோளை ஏற்ற சாமியார் மறுநாள் அந்த பெண்ணை கோவிலுக்கு வந்தபோது அவளை தனியாக அழைத்து பேசினார். மகளே, நீ நல்ல வாழ்க்கை வாழக்கூடாதா? ஏன் அடுத்தவர்களின் வாழ்க்கையை சீரழிக்கும் ஒழுக்கக்கேடான வாழ்க்கையை வாழ்கிறாய்? தயவு செய்து உன்னை மாற்றிக்கொள் மகளே, பலரது சாபத்திற்கும் ஆளாகாதே என்று அறிவுரை கூறினார் அந்த சாமியார். அதற்கு அந்த பெண், சுவாமி, நானும் திருந்தி வாழ வேண்டும் நினைக்கிறேன். எனக்கும் இதில் விருப்பமே இல்லை. இந்த தொழிலை நான் விட்டுவிடுவதாக இருந்தாலும் மற்றவர்கள் என்னை அதிலிருந்து மீளவிட மாட்டேன் என்கிறார்கள். நான் என்ன செய்வது? நான் செய்வது பாவம் என்று எனக்கு நன்றாக தெரிகிறது. தாங்கள் சொல்கிறபடி இனி ஒழுக்கமாக வாழ முயற்சி செய்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றாள். ஆனால் அவளால் தனது தொழிலை விட முடியவில்லை. சாமியாரும் அவளை எப்படியாவது திருத்தி இந்த ஊர் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக மனதிற்கு யோசித்து ஒரு திட்டம் தீட்டினார். அதனை செயல்படுத்தினால் அந்த பெண் தனது ஒழுக்கக்கேடான வாழ்க்கையிலிருந்து திருந்தி விடுவாள் என்ற முடிவு செய்து மறுநாளே அதனை செயல்படுத்தினார். தனது மண்டபத்தில் இருந்தவரை அவள் வீட்டில் நடக்கும் செயல்களை கண்காணிக்க விலை மாதுவான அந்த பெண்ணின் வீட்டுக்கு ஒரு ஆண் சென்றால் ஒரு கல்லை எடுத்து மடத்துக்கு அருகில் போடுவார். இவ்வாறு நாள்தோறும் செய்து வந்தார். நாட்கள் வேகமாக நகர்ந்தன. ஒரு கட்டத்தில் அங்கே ஒரு சிறிய கற்குவியலே உருவாகி போனது. இதற்கு மேல் அமைதியாக இருக்க விரும்பவில்லை அந்த சாமியார். அந்த விலை மாதுவை அழைத்தவர், இதோ பார்த்தாயா, இந்த கற்குவியல் கிடக்கும் கற்கள் அனைத்தும் கடந்த சில மாதங்களில் உன்னுடைய வீட்டிற்கு வந்து சென்ற ஆண்கள் எண்ணிக்கை. தயவு செய்து இனிமேலும் இந்த இழிவான வாழ்க்கையை தொடராதே. மற்றவர்களின் பாவ மூட்டைகளையும் சுமந்து கொண்டே இருக்கின்றாய். நீ இப்படியே இருந்தால் உனக்கு அந்த இறைவனது அருளும் நிச்சயம் கிடைக்காது என்று அந்த பெண்ணுக்கு நிறைய அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார். சாமியார் இப்படி சொன்னது அந்த பெண்ணுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்தியது. நாம் என்ன வேண்டுமென்றோ இதை செய்கிறோம்? நமக்கு சற்றும் விருப்பமில்லாமல் தானே இதனை செய்கிறோம். ஆனால் தான் பலரது பாவம் மூட்டை சுமப்பதாக சொல்கிறாரே, இதற்கு விடிவே கிடையாதா என்று பலவாறு அழுது புலம்பினாள்.
சட்டென்று ஏதோ ஒரு முடிவுக்கு வந்தவள் தனது வீட்டுக் கதவை சாத்திக் கொண்டாள். பூஜை அறையில் அகல் விளக்கினை ஏற்றினார். அந்த விளக்கின் முன்பு அமர்ந்தபடி தனது பாவங்களை எல்லாம் போக்குமாறு அந்த இறைவனிடம் கண்ணீர் விட்டு கதறினாள். அந்த நேரத்தில் வெளியே பலத்த மழை கொட்டியது. மின்னல் காற்றுடன் மழை வெளுத்து வாங்கியது. அப்போது எதிர்பாராத அந்த பகுதியில் பலத்த இடி விழுந்தது. அந்த பெண்ணின் வீடு மட்டுமின்றி அப்பகுதியில் இருந்த சாமியார் மடமும் அதனால் பாதிக்கப்பட்டது. இருவரும் ஒரே நேரத்தில் இறந்து போனார்கள். விலைமாது பெண்ணை இறைவனது தூதுவர்கள் சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றார்கள். சாமியாரின் உயிரை யம கிங்கரர்கள் வந்து பற்றி இழுத்து கொண்டு நரகத்திற்கு சென்றார்கள். சொர்க்கம் வரவேண்டியதால் நரகத்திற்கு வந்த சாமியாருக்கு பெரிய அவமானம் ஆகிவிட்டது. அவரை யம கிங்கரர்கள் யமதர்மனிடம் இழுத்து சென்று நிறுத்தினார். யமதர்மனை பார்த்த சாமியார், யமதர்மன், என்னை ஏன் நரகத்திற்கு அழைத்து வந்தீர்கள்? நான் என்ன தவறு செய்தேன்? இறைவனை நினைத்துக் கொண்டு மக்களுக்கு நன்மைகள் செய்த எனக்கு ஏன் இந்த நிலை? ஆனால் ஊரை எல்லாம் கெடுத்தவளுக்கு இறைவனது சொர்க்கமா? இது நீதி இல்லை. யமதர்மனாகிய தாங்கள் இவ்வாறு தவறு செய்யலாமா? நீங்கள் இப்படி செய்தால் தர்ம நியாயம் குறித்து மக்கள் என்ன நினைப்பார்கள்? நான் என்ன தவறு செய்தேன் என்பதை தாங்கள் எனக்கு சொல்லியே ஆக வேண்டும் என்று கேட்டார். அதை கேட்ட யமதர்மன், சுவாமி, தாங்கள் ஒழுக்கம் தவறாது மற்றவர்களுக்கு நன்மை செய்து வந்தீர்கள். அதை நான் மறக்கவில்லை. ஆனால் சில காலமாக நீங்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு என்ன செய்தீர்கள்? இறைவனை வணங்கவில்லை. எதை பற்றியும் நினைக்கவில்லை. அந்த விலை மாது பெண்ணின் வீட்டிற்கு வரும் ஆண்களையே எண்ணிக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் உங்களது கடமையிலிருந்து தவறிவிட்டீர்கள். தவறியதால் தான் இந்த நரகத்திற்கு உங்களை அழைத்து வர வேண்டியதாகிவிட்டது. உங்களது உள்ளத்தில் இறைவனுக்கு பதில் அந்த விலை மாது ஆக்கிரமிப்பதை இருந்திருந்தால் தான் அதை தாங்கள் உணரவில்லை. அதனால் தான் இந்த தண்டனை. ஆனால் அந்த பெண்ணோ தான் செய்வது தவறு என்பது உணர்ந்து மனதார இறைவனை வேண்டியதால் அவள் தனது பாவங்களை போக்க வேண்டும் என்று நாள்தோறும் மன்றாடினாள். அவளது உள்ளத்தில் இறைவனை தவிர வேறு யாரும் இல்லை. அதனால் அவள் சொர்க்கத்திற்கு சென்றாள். இருக்கின்ற இடம் வேறாக இருந்தாலும் ஆனால் நினைவுதான் மிகவும் முக்கியம். நீங்கள் உயர்ந்த இடத்தில் இருந்தீர்கள். ஆனால் உங்களது எண்ணம் முழுக்க முழுக்க அவளை சுற்றி இருந்தது. அதனால்தான் இந்த நிலை ஏற்பட்டது என்று யமதர்மன் கூறியதும் அந்த சாமியார் தனது தவறை உணர்ந்து. கருத்து: எண்ணம் போலதான் வாழ்க்கை என்று சொல்வார்கள். நாம் எங்கே இருக்கின்றோம் என்பது முக்கியமல்ல, நாம் எந்த எண்ணத்தோடு வாழ்கிறோம் அல்ல, நாம் எந்த எண்ணத்தோடு வாழ்கிறோம் என்பது முக்கியம் என்பதே முக்கியம். கெட்ட தொழிலை செய்தாலும் அந்த விலை மாது சொர்க்கம் வரை அவளது நல்ல எண்ணங்கள் தான் காரணம். சாமியார் ஆனவர் நல்ல இடத்தில் இருந்தாலும் எண்ணம் திசை மாறி சென்றதால் நரகம் போக வேண்டியதாயிற்று. இதுலேருந்து நம்ம நல்ல செயல்கள் நினைங்க, நல்லது நடக்கும். இதில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, முக்கியமாக subscribe.